Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டாக் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். திரு OPS அவர்கள் மத்திய அரசு கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய கல்வி தொகையை, அதாவது கல்விக்கான தொகையை வந்து ஒதுக்கலை, 2152 கோடியை வந்து ஒதுக்கலை, அது உடனடியாக ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். இந்த கண்டன அறிக்கை அவர் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறாரா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக நம்முடைய சிறப்பு விருந்தினர் திரு கண்ணன் அவர்கள் இணைகிறார், OPS ஆதரவாளர். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த அறிக்கையிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன சார்? மத்திய அரசுக்கு எதிராக ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு, பரவலாக ஒரு கேள்வி எழுந்துருச்சு. OPS வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறார் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கு. என்ன பதில் சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து பலவாறு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு தேச நலன் கருதி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தோம், இணைந்து பயணித்தோம். இழிப்பார இல்லா ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும் அப்படிங்கிறது குறள். நல்ல பல கருத்துக்களை எடுத்துரைப்பார் இல்லாமல் இருந்தால் அந்த மன்னன் தன் செயலாலே தானே கெடுவான் என்பதற்கிணங்க தமிழகத்திற்கு தேவையான, அதுவும் கல்விக்கு தேவையான நிதியை மத்திய அரசு ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்துக்குள் ஒரு சட்டத்தை வகுத்து நிதியை முடக்க நினைப்பது கண்டனத்துக்குரியது. அதை சுட்டிக்காட்ட வேண்டியது ஒரு தலைவருடைய கடமை. அதைத்தான் ஐயா அவர்கள் செய்திருக்கிறார். சுட்டிக்காட்டலுக்கும் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கும் சம்பந்தமில்லை, தொடர்பில்லை. ஆனால் எந்த இடத்திலெல்லாம் தமிழக நலன் பாதிக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டியது ஒரு அரசியல் கட்சியினுடைய முன்னாள் முதல்வருடைய தார்மீக கடமை என்பதைத்தான் இன்றைக்கு அவர் ஆற்றியிருக்கிறார்.
ரொம்ப டிலேவா பண்ணியிருக்க மாதிரி இருக்கு சார். இந்த இஷ்யூ வந்தப்போ வந்து எல்லாரும் வந்து அதுக்கு அகேன்ஸ்டாக வந்து பேசியிருந்தாங்க, பரவலாக பேசப்பட்டுச்சு, நிறைய விவாதங்கள் நடைபெற்றுச்சு. அப்போ OPS தரப்புலேருந்து எந்த விதமான பதிலும் இல்லை. இன்னைக்கு திடீர்னு ஒரு அறிக்கையை வந்து இந்த விஷயம் பற்றி பேசாம மக்களவையில் பரபரப்பான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த ஒரு அறிக்கையை வெளியிடுறதுக்கு என்ன காரணம்?
கொஞ்சம் டிலே பட் ரைவ் ரிலே.
இல்லை, ரொம்ப டிலே தான் சார்.
அதனால
ம் ம்
அப்படி இல்லை, அதாவது கொடுப்பார்கள் என்று பொறுத்து பார்த்தோம்.
ஓகே.
திமுக அரசும் ஆளும் அரசாக இருக்கிறதுனால கேட்டு பார்த்துச்சு, வலியுறுத்தினார்கள்.
ம்.
ஆனால் தொடர்ந்து அதை அவர்கள் புறக்கணிப்பதால் வெறும் திமுக மட்டும் இதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்ட கட்சி அல்ல. தமிழகத்தில் எந்த தலைவர்கள் இருக்கிறார்களோ அந்த தலைவர்கள் எல்லாம் தமிழக குழந்தைகளின் நலன் கருதி சுட்டிக்காட்ட வேண்டியது நம்மளுடைய தார்மீக கடமை. முதலில் அரசு ரியாக்ட் செய்தது, அதுக்கும் அவர்கள் செவிசாய்க்கவில்லை என்றால் இன்றைக்கு நாம் ரியாக்ட் செய்தது.
சார், இப்போ வந்து OPS வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறார், எடப்பாடி பழனிசாமியும் அந்த கூட்டணியில இருக்கிறாரு. இப்போ வந்து யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்க போகிறது தேசிய ஜனநாயக கூட்டணி? அதிமுக உரிமை மீட்பு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அணியா இருக்கீங்க. ஆனா நாங்க தான் அதிமுக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணி தான் அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதிமுக தலைமையில தான் தேர்தல் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி தான் அதை தலைமை தாங்குவார் அப்படின்றத அதிகாரப்பூர்வமா அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இப்போ OPS வந்து அதுக்கு எதிர் அணியில இருக்கிறாரு. ஆனா இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? OPS இந்த அணியில தொடர்வாரா, இல்ல தனியா பிரிஞ்சு வெளியில வந்து இதுக்கான அதிமுகவுக்கான உரிமை குரலை கொடுப்பாரா, இல்ல அப்படியே ஒத்து போயிடுவாரா?
இந்த அணியே ஒரு மாதிரி கன்ஃபியூஸா இருக்குல்ல?
ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு.
ஆமா, அது மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கு, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு. ஏன்னா இது NDA கூட்டணி என்று சொல்லப்படுகிறது, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம்.
இந்த கூட்டணிக்கு தலைவர் யார் என்பதை அமித்ஷா என்ன சொன்னார்? பழனிசாமி என்றார்.
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில். அப்புறம் இந்தியாவுக்கெல்லாம் பழனிசாமி என்டிஏக்கு போட்டா அவ்வளவுதான், பிறகு என்டிஏவே ஊத்தி மூடிட வேண்டியதான்.
ம். சரி.
தமிழ்நாட்டுல போட்டு வச்சிருக்காங்க. அவருக்கு என்டிஏவுக்கே இன்னும் விளக்கம் தெரியாது பழனிசாமி.
ம்.
நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னே அவருக்கு சொல்ல தெரியாது. இன்னமும் பாரதிய ஜனதா கட்சியவே பார் ஜனதா கட்சின்னு தான் சொல்றாரு.
ம்.
எந்த பார்ல போய் எங்க இயக்குனாருன்னு தெரியல. இந்த கூட்டணிக்கு அவர் தலைவர் தான். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும்? முதல்ல கூட்டணியை எப்படி அறிவிச்சிருக்கணும்?
ம்.
ஏற்கனவே இருக்கிற கூட்டணிகள் தலைவர்களை எல்லாம் கலந்து பேசி புதிதாக இவரும் வந்து சேர்கிறார், இவரை இணைத்துக் கொள்வோம் அப்படின்ட்டு கலந்து பேசி கலெக்டிவ் டெசிஷனா அதை செலக்டிவ் டெசிஷனா மாத்தி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவை எடுத்து அறிவித்திருந்தால் அது கூட்டணி.
ம்.
இது பொருந்தா கூட்டணி.
ம்.
ஏனென்றால் அமமுக கட்சியை NDA கூட்டணியில் இருக்கிறார் என்பதை நயினார் நாகேந்திரன் சொல்லுகிறார். அவர் பாஜக தலைவர்.
ம்.
ஐயா OPS அவர்கள் NDA தான் இருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார்.
ம்.
பாஜக தலைவர் சொல்லுகிறார். கூட்டணிக்கான NDA கூட்டணிக்கான தமிழக தலைவர் என்ன சொல்லுகிறார்? நாங்களும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி என்கிறார்.
ம்.
பாஜக தலைவர் வேற மாதிரி சொல்லுகிறார். அப்ப அமமுக, OPS இவங்க எல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்னா இதை நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
அவர் என்ன சொல்றாரு? ம். இல்ல, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்போ இவ்வளோ கன்ஃபியூஷன்ல இருக்கு அப்படின்றது தெரியுது. OPS வந்து முன்னாள் முதலமைச்சர், அவருக்கு தெரியாத அரசியல் கிடையாது. அவருடைய நிலைப்பாடு என்ன? இந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்ல. நானா எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கணும்ல, அதுக்கு என்ன பதில்?
கண்டிப்பா எடுக்கணும்.
ம்
இப்ப பழனிசாமியின் பேச்சுப்படி பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யுதுன்னா,
ம்
பழனிசாமி ஆல்ரெடி தோல்வியின் பிம்பம், ஃபெயிலியர் மாடல். 2019 பழனிசாமியை எப்பொழுது முன்னிலைப்படுத்தி தேர்தலை சந்திக்க ஆரம்பித்தோமோ அப்பொழுதே தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்திக்க ஆரம்பித்தோம்.
ம்
கிட்டத்தட்ட 10 தோல்வி பழனிசாமி, படுதோல்வி பழனிசாமி என்கிற பேரெல்லாம் அவர் எடுத்து விட்டார். மீண்டும் இவரை முன்னிலைப்படுத்தி இந்த கட்சி, இந்த கூட்டணி எப்படி வெற்றி பெறும்?
ம்.
அவர் பாலும் கிணறு என்று தெரிந்து சும்மா விழுந்தாலே செத்து விடுவோம். இதில் பாஜக என்ன செய்கிறது? மருந்தை குடித்து கொண்டு விழுங்கள் என்கிறது. மருந்தை குடித்தால் வெளியிலேயே செத்து விடலாம். இது எதற்கு பழனிசாமிங்கிற பள்ளத்துல போய் விழுகணும்?
இல்லை, இப்போ இதை வந்து அமித்ஷா கிட்ட வந்து யார் சொல்றது? அவர் உட்கார்ந்து அந்த ஸ்டேஜில் வந்து கையை தூக்கி நாங்கள் தான் கூட்டணின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டு போயிட்டாரு. நீங்க வந்து அதை பாழங்கிணறு அப்படின்னு சொல்றீங்க.
நான் அதைத்தான் கேட்கிறேன்.
ஆ.
அமித்ஷா அறிவிச்சார், பாஜக வேண்டும் என்றால் மரண குழியில் மரண கிணற்றில் விழுகலாம்.
ம்.
பாஜகவுக்காக நாம் ஏன் விழ வேண்டும்?
அப்போ OPS வெளியே போறார்.
மரணம் வாழ்றதுக்கு தானே நாம இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம்.
ம். அதான் அப்போ உங்க கூற்றுப்படி OPS இந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியேறுகிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
வெளியேற வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது.
உங்கள் அனைவருடைய விருப்பம்.
எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
சரி சரி.
வேற வழி இல்லை, வெளியேறித்தான் ஆக வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது.
ம் ம்
ஏனென்றால் கூட்டணிக்கு அழைக்க மாட்டார்கள், மரியாதை நிமித்தமான சந்திப்பிற்கும் பயன்படுத்த மாட்டார்கள்.
ம். சரி.
இந்த கட்சி எப்படியா இருந்த கட்சி, நீங்க பிரதமராகவே இருக்கலாம், எங்க வந்து யாரை பார்த்தீங்க?
ம்
புரட்சி தலைவர் வீட்டுல வந்துதான் பார்க்கணும். புரட்சி தலைவர் உயிரோடு இருக்கும்போது பாரத பிரதமரானாலும் ராமாவரம் தோட்டத்துக்கு வந்ததே ஆகணும்.
ம்.
இது ஒரு மாபெரும் மக்கள் கழகமா, மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற கழகமா இருந்துச்சு. இன்றைக்கு யானை படுத்து விட்டது என்பதற்காக பூனையெல்லாம் வேலை பார்க்க துவங்கி இருக்கிறது.
ம்
காரணம், பழனிசாமியினுடைய அறிவோ ஆற்றலோ ஆளுமையோ அற்ற அரசியலால் அவர் அதிமுகவை பாஜகவிடம் அடகு வைத்திருக்கிறார்.
ம்
நாங்கள் பழனிசாமியிடமிருந்தே அதிமுகவை மீட்க வேண்டும் என்பதுதான் போராடி கொண்டிருக்கிறோம்.
ம்
இதில் பாஜக வேறா, கஷ்டம் இல்லையா?
ம்.
இப்போ OPS அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றது என்னவா இருக்கும்? தனியா ஒரு கட்சி தொடங்குவாரா? இந்த உரிமை மீட்பு குழு அப்படின்றது தனி கட்சியா மாறுமா?
இல்ல, அது வந்து பழனிசாமியினுடைய அப்பா கருப்பு கவுண்டர் சம்பாதிச்ச கட்சி இல்லை.
ம் ம்
பழனிசாமியினுடைய பங்காளிகளால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இல்லை அதிமுக. பழனிசாமி என்பவர் ஒரு விபத்தில் விளைந்த விபரீதம். சசிகலா அம்மாவால் பிடித்து வைக்கப்பட்ட பிள்ளையார்.
ம்
அது வரைக்கும் சாணியாகத்தான் இருந்தார். அவர் பிடித்து வைத்ததனால் இவர் பிள்ளையாராக ஆகியிருக்கிறார்.
ம்
ஆனால் அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான் என்பதும் போல கிடைக்கக்கூடாத நபருக்கு கிடைக்கக்கூடாத பதவி கிடைத்திருக்கிறது.
ம்
ஒரு தரமற்றவருக்கு ஒரு தலைமை பதவியே கிடைத்தால் என்ன ஆகும் என்பதற்கு அதிமுகவும்
ம் இல்லை, எடப்பாடி பழனிசாமியை பற்றி நீங்கள் குற்றம் சொல்வது அதெல்லாம் இருக்கட்டும். OPS நிலைப்பாடு எப்படி இருக்க போகுது? அடுத்து என்ன அவர் செய்ய போறார்?
இல்ல. அதற்கு நான் என்ன சொல்ல வரேன், அந்த நிலைப்பாடுக்கு தான் சொல்றேன்.
ஆ
அப்படியாப்பட்ட ஒரு நபர் அதிமுகவில் வந்துவிட்டார், தற்காலிக தலைமை ஏற்றுவிட்டார் என்பதற்காக அவரிடம் இந்த இயக்கத்தை ஒப்படைத்து விட்டு நாம் ஏன் வெளியே போய் வேறு பாதையை தேட வேண்டும்?
ம் ம்
பழனிசாமியை அதிமுக தலைமையிலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் எமது நோக்கம்.
ம்
அதிமுக அபகரிக்கப்பட்ட அதிமுகவை மீண்டும் மீட்டு தொண்டர்களின் கழகமாக எந்த நோக்கத்திற்காக புரட்சி தலைவர் எந்த விதியின் அடிப்படையில் இந்த இயக்கத்தை தோற்றுவித்தாரோ, எந்த விதியின் அடிப்படையில் இந்த இயக்கத்தை தொடர்ந்து புரட்சி தலைவி நடத்தினாரோ, அந்த நோக்கம் சிதையாமல் அவர்களின் பாதை வலுவாமல் அதிமுகவை பயணிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் ஐயா OPS நோக்கம், செயல், லட்சியம்.
ம்
அதனால தனி கட்சி துவங்க போறதில்லை, அதிமுகங்கிற பேனர்லயே இயங்குவோம், இருப்போம்.
ம்
ஆனால் பழனிசாமி தோற்கடிக்கப்பட்டால் தான் அதிமுக மீட்கப்படும் என்கிற சூழல் ஏற்பட்டால் அதையும் செய்வோம்.
அப்போ பழனிசாமி இருக்கக்கூடிய கூட்டணியில் அந்த அணியில நீங்கள் இல்லாமல் எதிர் அணியில இருந்து இதை நீங்கள் செய்வீங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. விஜயோட OPS வந்து கூட்டணிக்கு போயிடுவார், விஜய்க்கு ஆதரவாக இந்த தேர்தலை வந்து சந்திப்பார் அப்படின்ற பேச்சும் பரவலாக இருந்துகிட்டு இருக்கே, அதுக்கு என்ன பதில்?
எங்களுடன் எங்களுடைய நோக்க லட்சியத்துடன் கூட்டணிக்கான முயற்சியை யாரெல்லாம் எடுக்கிறார்களோ, இல்லை யாரெல்லாம் ஒத்த கருத்துடன் இணைய விரும்புகிறார்களோ அவர்களுடன் இணைந்து பயணிப்போம், இணைந்து கூட்டணி அமைப்போம்.
ம் ம்
அது விஜயா இருக்கலாம், அண்ணன் சீமானா இருக்கலாம், அண்ணன் அன்புமணியா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒத்த கருத்துடன் யார் ஒற்றுமையுடன் ஒருங்கிணைப்பிற்கு ஒற்றுமையான கூட்டணி அமைப்பிற்கு ஒத்து வருகிறார்களோ நிச்சயமாக அவர்களுடன் ஐயா கூட்டணி வைப்பார். அதற்கும் இன்னும் நாட்கள் இருக்கிறது.
அப்போ OPS அவர்களுடைய முழு லட்சியம் நோக்கம் எல்லாமே அதிமுகவை மீட்டெடுக்கிறது தான் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ ஆனால் பாஜக முழு சப்போர்ட்டை வந்து சென்ட்ரல் அவங்க கவர்மெண்ட்ல ஆட்சியில் இருக்கிறாங்க, முழு சப்போர்ட்டை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில OPS லட்சியம் நிறைவேறுவது எப்படி சாத்தியம்?
கொடுக்கட்டும், கொடுக்கும் வரை கொடுக்கட்டும், டெல்லிக்கே பாதுஷாவாக கூட இருக்கட்டும்.
ம் ம் ம்
ஆனால் நமக்கு தமிழகத்திற்கு தமிழ் பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு.
சரி.
டெல்லி அரசியலுக்கு முன்னாடி தமிழர்கள் கில்லி அரசியலையே பார்த்திருக்கிறவங்க.
ம்
அதனால அந்த சித்து விளையாட்டுக்கெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் மத்திய அரசோ மாநில அரசோ அரசு அமைப்பதற்கும் யார் அதிகாரத்தை கொடுக்கிறார்கள்?
ம்
பொதுமக்கள் தான், அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் தான். அதனால சக்தியின் வடிவம் பொதுமக்கள். யார் எங்கே இருக்க வேண்டும் என்பதை இறுதியாக முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் தமிழக மக்கள், வாக்காளர்கள்.
ம்
அதனால் வாக்கு கேட்டு அவர்களிடம் செல்வோம். யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, யாருக்கு சொல்வாக்கு இருக்கிறது என்பதை தமிழக மக்களின் வாக்குத்தான் முடிவு செய்யும்.
கண்டிப்பா சார். OPS அவர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. அதே போல அதிமுக உங்களுக்கு தான், அதை வந்து மீட்டெடுப்பதற்கு முழு லட்சியம் எங்களுடையது தான் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்கள் அனைத்தையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
OPS அவர்களுடைய நிலைப்பாடு குறித்து அவர் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்பது குறித்து அவருடைய ஆதரவாளர் திரு கண்ணன் அவர்கள் தெரிவித்தார். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.